வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு 2024 தனுசு ராசிக்கு நடக்கவிருக்கக்கூடிய சனி வக்கர பெயர்ச்சி பலன்களை இன்றைய பதிவில் மிக அற்புதமான பதிவாக நாம் பார்க்க போகிறோங்க. இந்த பதிவு தனுசு ராசிக்கு ஒரு நம்பிக்கையை, தன்னம்பிக்கையை, தைரியத்தை, ஒரு புது உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய பதிவு. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கக்கூடிய அன்பு தனுசு ராசி நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை ஆன் பண்ணிவிட்டு பதிவு கன்டினியூ பண்ணுங்கள். சனி வக்கர பயிற்சினா என்னங்க? இந்த கேள்வி எல்லோர் மனசுலையும் இருக்குது. என்னென்னமோ பயிற்சி கேள்விப்படுறோம், ஏற்கனவே நாங்கள் நொந்து போயிருக்கோம். இந்த நேரத்தில் சனி வக்கர பயிற்சி பலன்கிறீங்க அப்படின்னா என்ன? அதாவது நல்லது பண்ணுமா அப்படிங்கிற கேள்வி ஒரு பக்கம். அது என்ன சனி வக்கர பயிற்சினா, சனி பகவான் இப்போ இருக்கிற இடத்துலேருந்து, அதாவது இப்போ இருக்கிற ராசியிலிருந்து 9வது ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு சூரியன் இருக்கும் காலம் சனி வக்கர காலம் அப்படின்னு சொல்லி பேருங்க. இந்த நிகழ்வு எப்போ நடக்குது அப்படின்னா ஜூன் 19ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் பொற்காலம்னு சொல்லக்கூடிய ஒரு 140 நாள் இந்த நிகழ்வு நடக்குது. இந்த 140 நாள் சனி பகவான் பின்னோக்கி நகர்ந்து சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த நாள் சனி வக்கர பெயர்ச்சி காலம்னு சொல்கிறோம். தமிழ் மாதப்படி குரோதி ஆண்டு ஆனி மாதம் 5ஆம் தேதி முதல் 18 ஐப்பசி வரை இந்த கணக்கு வச்சுக்கலாங்க. நம்ம வந்து ஜூன் மாதம் வச்சுக்கலாம், ஏன்னா தமிழ் மாதம் நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் ஜூன் முழுசாக வச்சுக்கோங்க, 19 கூட வச்சுக்க வேணாம். ஏன்னா ஒரு பயிற்சி அப்படிங்கிறது ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னாடி அதனுடைய எஃபெக்ட் கண்டிப்பாக ஆரம்பிச்சிடும். அப்போ ஜூன்லேருந்து நவம்பர் அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. ஓகே, கும்பராசியில் வக்கரகதியில் இந்த சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதம் 1ஆம் பாதங்கள்கிட்ட வந்துட்டு நேர்கதியில் மறுபடி பின்னோக்கி சஞ்சாரம் செய்வாருங்க. இப்போ சனி பகவான் கும்பராசியில் ராசியிலையும் நவாம்சத்திலையும் இருக்கிறாரு. இந்த வக்கர காலத்தில் நவாம்சத்திலிருந்து கும்பத்திலிருந்து மகரத்துக்கு போகிறாரு. அடுத்தது மகரம் டு தனுசுக்கு போயிட்டு பின் அங்கிருந்து நேர்கதியில் முன்னோக்கி போகிறாருங்க சனி பகவான். ஓகே, இப்போ இந்த வக்கரமடைந்த இந்த காலத்தில் தனுசுவுக்கு என்னென்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நாம் பார்த்துருவோம். இது கிரகப்பெயர்ச்சி, கிரக நிலை, இது நமக்கு ஓரளவு தெரிஞ்சால் போதும். என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக நாம் தெரிஞ்சுக்கணும். அப்படி பார்க்கும்போது தனுசுவோட 2 மற்றும் 3ஆம் வீட்டிற்கு அதிபதி யாருன்னு பார்த்தா the great சனி பகவான். அவர் ஏன் கிரேட் அப்படிங்கன்னா அந்தளவுக்கு நம்மளுக்கு கிளாஸ் எடுத்துக்கிறார் கடந்த காலங்களில். தன, வாக்கு, குடும்பம் என 3க்கும் அதிபதி சனி பகவான். தைரிய வீரிய பராக்கிரமத்துக்கும் அதிபதி சனி பகவானுங்க. எப்பவுமே சனி பகவான் வந்து 3, 6, 11 இடங்களில் சனி பகவான் வரும் காலம் 3-4 தலைமுறைக்கு சொத்து சேர்க்கும் அதிர்ஷ்டம் நடக்குங்க. இது என்னங்க மேஜிக்கா? கையில் ஒன்றுமே இல்லை, எல்லா தொழில், சொத்து, சுகம் எல்லாமே இழந்தாச்சு. அது எப்படி வந்ததும் வந்து இந்த 140 நாளில் 4 தலைமுறைக்கு சொத்து சேர்த்துறது அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கும். இந்த அதிர்ஷ்டமான காலம், இந்த பாக்கியமான காலம் அப்படிங்கிறது இன்னும் 2 to 2.5 வருஷத்துக்கு இந்த பாக்கியமான ஆண்டுன்னே சொல்லாங்க தனுசு ராசி நண்பர்களுக்கு. கொடுக்குற தெய்வம் என்றைக்குமே கூரையை பிச்சுட்டு கொடுக்காதுங்க. அதை நம்பிட்டு நாம் உட்கார்ந்துருக்கவும் கூடாது. நம்ம முயற்சி செய்யணும். எல்லாத்துக்குமே நாம் முயற்சி செய்யணும். முயற்சி செய்யும்போது தான் வாழ்க்கைக்கு தேவையான வருமானத்துக்கு தேவையான ஒரு நல்ல தொழிலில் போய் நாம் உட்கார முடியும். ஸோ அப்படி பார்க்கும்போது அதன் மூலமாக நம்ம நிறையா சேர்த்துறோம், சம்பாதிக்கிறோம். இது எல்லாம் தான் வந்துட்டு நிறைய சம்பாத்தியத்துக்கு நம்மளுக்கு வழிவகுக்கும். எல்லா பக்கம் இருந்துமே பயமுறுத்துவாங்க, இந்த மாதிரி இந்த சனி வக்கர பெயர்ச்சியில் இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஒரு சின்ன வயசில் ஒரு பாட்டு கேட்டிருப்போம், வேப்ப மர உச்சியிலே பேய் ஒன்று ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்கன்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்குது. ஸோ எல்லா பக்கமுமே பேய் இருக்குன்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நாம் அதை தன்னம்பிக்கை தைரியத்தால் முயற்சியினால தான் இதை நாம் வென்று காட்டணும். இந்த ஏழரை சனிக்கு அப்புறம் இழக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. கிரக மாற்றங்கள் கண்டு நீங்கள் அஞ்சவே வேணாம். சரி, அப்படியே இருந்தாலுமே இந்த 5 மாதத்தில் என்ன ஆயிரப்போதும்? ஸோ ஒன்றுமே ஆகாது, பயக்கவே வேணாம். அன்பு தனுசு ராசிக்காரர்களே, நீங்கள் தயவு செஞ்சு பயக்காதீங்க. ஏற்ற இறக்கங்கள் எல்லாத்து வாழ்க்கையிலும் இருக்குது, எல்லா ராசிக்கும் இருக்குது. அது நமக்கு கொஞ்சம் சேர்ந்து இருக்குது, அவ்வளோதான். தனுசு ராசி மட்டும் அதுக்கு வந்து ஸ்பெஷல் கிடையாது. அதற்கு நாம் வந்து விதிவிலக்கும் இல்லை. இது எல்லாத்துக்கும் ஒரு பொதுவான ஒரு விஷயந்தான். கடந்த குருப்பெயர்ச்சியில் முயற்சி ஸ்தானத்தில் உள்ள சனி பகவானால் இந்த வக்கர பெயர்ச்சியில் நமக்கு நன்மையே நடக்கும். தனுசு ராசிக்கு நன்மையே நடக்கும். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, அதை பற்றி கவலைப்படாதீங்க. இனிமேல் நாம் நல்லா இருக்க போகிறோம், இனிமேல் நாம் ஜெயிக்க போகிறோம், இனிமேல் நம்ம வாழ்க்கையில் நல்லதான் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு சில தாரக மந்திரத்தை நீங்கள் வாழ்க்கையில் வச்சுட்டு ஒவ்வொரு நாளையும் வந்து சிறப்பாக நீங்கள் ஆரம்பிங்க. நீங்கள் அப்புறம் சொல்லுங்கள் நான் ஜெயிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சு ஒரு பெரிய உச்சத்துக்கு நிச்சயமாக போயே தீருவீங்க. இது வந்து இறைவனுடைய வாக்குன்னு கூட வச்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. கோச்சாரத்தில் பிறக்கக்கூடிய அதே நேரத்தில் இப்போ பயங்கர பலமாக இருக்கக்கூடிய அதே நேரத்தில் தனுசுக்கு மிகுந்த சாதகமாக சனி பகவான் இருக்கார். உண்மையை சொன்னால் இன்னும் 5 மாதத்துக்கு வேறு எந்த கோள்களாலும் எந்த தீமையுமே தனுசு ராசிக்கு செய்ய முடியாதுங்க. நீங்கள் கவலையே பட வேணாம். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் உங்களை முன்னேற்றம் செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு அவர் ஒத்த காலில் நிற்கிறார். ஸோ அப்படி இருக்கும்போது எந்த கோள்கள் வந்து உங்களுக்கு தடை, தாமதம், உங்களுடைய காரிய தடைன்னு எதையுமே ஒன்றும் பண்ணிட முடியாது. அதுக்கு சனி பகவான் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் விடவே மாட்டார். இந்த காலகட்டம்ங்கிறது இன்னும் 2-2.5 வருஷத்துக்கு அற்புதமாகவே இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். ஆனால் அப்படிங்கிற ஒரு புல் ஸ்டாப்போடு நிறுத்துகிற இந்த காலகட்டத்தை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும் அப்படின்னா அது எப்படிங்கிறது தான் நாம் பின்னாடி பார்க்க போகிறோம். பொறுமையாக கேளுங்க. இதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. வேறு எதை பற்றி நீங்கள் திங்க் பண்ண வேணாம். ராசிக்கு 4ஆம் வீட்டிற்கு அதிபதியான தேவகுரு தெய்வகுருன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் 6ஆம் வீட்டில் இந்த குருப்பெயர்ச்சியில் வந்து அமர்ந்துட்டார். இது நமக்கு நல்லாவே தெரியும். இந்த 6ஆம் இடம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிறனால தைரியம் கூடும். நான் தைரியமாக இருக்கிற மனசில் எந்த பயமும் இல்லை அப்படிங்கிறனால யாருக்கிட்டேயும் சண்டை சச்சரவுக்கு போகக்கூடாது. நான் கூடாது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நோட் பண்ணிக்கங்க. இப்போ ஜெயிக்க நாம் என்ன செய்ய வேணும் அப்படின்னா பணவரவு நிச்சயமாக உண்டுங்க.
ஆடம்பரத்துக்கு போகக்கூடாது, சுகபோகத்துக்கு போகக்கூடாது. ஆடம்பரத்துக்கு போகக்கூடாது, சுகபோகத்துக்கும் ஆடம்பரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ள குடும்ப உறவுகளுக்குள்ளேயே விட்டு கொடுத்து போகணும். குடும்பம்னா 1000 இருக்கும், வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிறது மாற்ற முடியாத, அது எழுதப்படாத விதின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள், சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் குடும்பத்தில் வரும். ஆனால் யார் பெரியவங்க அப்படின்னு யாரோ நினச்சிட்டு போகிறாங்க, நீங்கள் நினைக்காதீங்க, விட்டு கொடுத்து போங்க. அவ்வளோதானே, I am sorry அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து நகர்ந்துருங்க. 2 அடி வேணாலும் அடிச்சுக்குங்க. உங்கள்கிட்ட நான் போட்டி போடவோ உங்கள்கிட்ட நான் சண்டை போடவோ நான் ஆள் கிடையாது, நான் எனக்கு அவ்வளோவோ பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த இடத்துலேருந்து நகர்ந்துருங்க. யார் உங்களை எத்தனை நாளைக்கு தான் இழுத்து இழுத்து வச்சு பேச போகிறாங்க, திட்ட போகிறாங்க, அடிக்க போகிறாங்க? நீங்கள் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் செய்ய போகிறீங்க, அவங்களுக்கு பயந்துட்டு கிடையாது. ஸோ விட்டு கொடுத்து போங்க. அதே போல் அடுத்தவங்களோட பிரச்சனைக்கு போனால் நிம்மதி கெடும். சுருக்கமாக சொன்னால் எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத உணர்ந்து ஒவ்வொன்றையும் செய்யும்போது படிப்படியான முன்னேற்றம் கிடைக்கும். இந்த காலத்தில் என்ன முன்னேற்றம் கிடைக்கும்? இழந்ததை திரும்ப பெறலாம். நான் உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு இருக்க வேண்டிய காலம். இதெல்லாம் நம்மளால் முடியும் தானே, இதெல்லாம் எப்படிங்க முடியும் அப்படின்னு நம்ம அடுத்தவங்க பிரச்சனைக்கு போகக்கூடாது, அடுத்தவங்க விஷயத்தில் மூக்கு நுழைக்கக்கூடாது, தேவையில்லாமல் பேசக்கூடாது, சண்டை சச்சரவுக்கு போகக்கூடாது. இதெல்லாம் முடியும் தான், முடியாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்படியெல்லாம் இருந்தால் நம்மளுக்கு சனி பகவான் ஹெல்ப் பண்ணுவார். சனி வக்கர பயிற்சி ஒன்றும் பண்ணாதுன்னு நினச்சிட்டு நாம் காலர் தூக்கி விட்டுட்டு எல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு எல்லா பிரச்சனைக்குமே நீங்கள் முன்னாடி போய் நின்னீங்கன்னா உடம்பு, மனசு, தொழில், குடும்பம், நட்பு எல்லாமே கெடும். வம்பு வழக்கு பகை எல்லாமே வரும். எது வேணுமோ நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இதெல்லாம் வேணுமா, இல்லை நான் நிறையா பட்டுட்டேன், இனிமேல் எதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் அப்படியே இருக்கிறது தெரியாமல் என்னுடைய பிஸ்னஸை பார்க்க போகிறேன், என் ஃபேமிலியை பார்க்க போகிறேன், என் தொழிலை பார்க்க போகிறேன், என்ன நான் பார்த்துக்க போகிறேன், என்ன முன்னேற்றத்துக்கு என்ன வேணுமோ அதை சிந்திக்க போகிறேன் அப்படின்ட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு டாப்பில் கொண்டு போய் உட்கார வைக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதுதான் சனி பகவானுடைய ரூல்ஸும் கூட. அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்ன பிரச்சனை, எதை எதை இழந்துன்னு சொல்லி நீங்கள் அழுது புலம்பிகிட்டு இருக்கீங்களோ அதுக்கெல்லாம் நல்ல பலன், நல்ல விடை, நல்ல வெற்றி இதெல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் முயற்சி செய்யுங்க. முயற்சி செஞ்சால் நல்ல வருமானம், நல்ல தொழில், மகிழ்ச்சியான குடும்பம், நல்ல வாடிக்கையாளர்கள், தொழிலில் மேன்மை, பிள்ளைகளால் சந்தோஷம், சமுதாயத்தில் மதிப்பு மரியாதைன்னு எல்லாமே கிடைக்கும். இப்போ நமக்கு தேவை முயற்சி. எதை பற்றியும் கண்டுக்கூடாது. முயற்சி, முயற்சி, முயற்சி. ஒரு இங்கிலீஷில் ஒரு வேர்டு இருக்குது, ஒர்க் ஒர்க் நெக்ஸ்ட் அதர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சுகத்தை தேடி போனால் மேற்சொன்ன எதுவுமே கிடைக்காது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. எதுவுமே கிடைக்காது அப்படிங்கிறத தாண்டி கடவுளே வந்தாலும் அதுக்கு மேலே நீங்களே என்னென்னு சொல்லிடுங்க. ஸோ சுகத்தை தேடி போகாதீங்க. இருக்கிறத சிறப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிறப்பு உங்களை வந்து பெரிய லெவலில் கொண்டு போய் நிறுத்தும். 3, 6, 11க்கு வரக்கூடிய சனி பகவான் பண தேவையை பூர்த்தி பண்ணுவார். பண தேவைகள் நிறைவடையும். பழைய கடன்கள் கொஞ்சமாவது உங்களால் கட்ட முடியும். நீங்கள் 1 லட்ச ரூபா தர வேண்டியது இருந்துச்சு அப்படின்னா ஒரு 5000மாவது உங்களால் கட்டக்கூடிய அளவுக்கு உங்கள்கிட்ட பண தேவை அப்படிங்கிறது கொஞ்சமாவது மிச்சமாகும். அதுக்கான காலம் இது. 3ஆம் வீட்டுக்கு சனி பகவான் உங்கள் நல்ல முயற்சிக்கு வெற்றிகளை அள்ளி கொடுப்பார். ப்ளீஸ் இனிமேலாவது தனக்கு மிஞ்சிது தான் தானம்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது அப்படியே உங்களுக்காக வாழ பழகிக்குங்க தயவு செஞ்சு. அதுக்காக தானம் செய்ய வேணாம்னு சொல்ல, நிறையா பட்டாச்சு, நிறைய இழந்தாச்சு, ஒன்றுமே கிடைக்கல, மானம் மரியாதை எல்லாம் போயிடுச்சு. இந்த கண்டிஷனில் கொஞ்சம் உங்களுக்குன்னு சொல்லி கொஞ்சம் சேவ் பண்ணுறதுக்கு, எதிர்காலத்துக்குன்னு சொல்லி கொஞ்சம் யோசித்து எதையாவது நீங்கள் சேவ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுங்கள். உங்கள் கடன் கட்டுறதுக்கு தாண்டி, உங்கள் பிள்ளைகளுடைய படிப்பு செலவை தாண்டி, குடும்ப செலவெல்லாம் தாண்டி கொஞ்சம் மிச்சமாகும் இல்லையா, அதில் வந்து நீங்கள் தான தர்மம் பண்ணுங்கள். இனிமேல் எல்லாம் வெற்றி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கோம் உள்ள உங்கள் கட்சியில் இருக்கிறீங்களா, பதவி உயர்வு கிடைக்கும், அதிகாரமிக்க பதவி கிடைக்கும். இனிமேல் எல்லாமே வெற்றி தாங்க, வெற்றி தான், வெற்றி தான், வெற்றி தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தனுசு ராசி நண்பர்களே, கையில் ஒன்றும் இல்லை, நான் வெறுங்கையில் இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா, ஜெயிக்க போகிறீங்க, நோட் பண்ணிக்கங்க. எனவே இந்த காலத்தை புரிஞ்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் தாங்க புத்திசாலி, வேறு யாருமே கிடையாது, நீங்கள் தான் புத்திசாலி. இப்போது எல்லா பிரச்சனைக்கும் பணம் தான் நல்லா பதில சொல்ல அப்படிங்கிறத நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. காலம் அதை கற்றுக் கொடுத்துருக்கும், சொந்த பந்தம், நட்பு, சமுதாயம் எல்லாமே இதை கற்றுக் கொடுத்துருக்கு. இதைத்தான் இங்கிலீஷில் ஒரு வேர்ட்ஸ் இருக்குது, மணி is always ultimate அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் வண்டியிலையோ உங்கள் வந்து பாக்கெட்லேயோ நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நல்லா சம்பாதிங்க, அதுக்கு முயற்சி பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் நம்ம வாழவே கூடாதுன்னு நினச்சாங்களோ, தூக்கி எறிஞ்சாங்களோ, அவங்களுக்கு உங்கள் உழைப்பால், உங்கள் முன்னேற்றத்தால், உங்கள் செல்வ செழிப்பால், உங்கள் சந்தோஷத்தால் நீங்கள் அமைதியாக போயிட்டு அமைதியாக எல்லா காரியத்தையும் சாதிக்கிறீங்க அப்படிங்கிற இத்தனை செயல்களால் அவங்களுக்கு பதில் சொல்லுங்கள். எதிர்த்து நின்று சண்டை போட்டோ அவங்கள்ட்ட ஆர்கியூ பண்ணியோ நீங்கள் எதையும் சாதிக்க போகிறதில்ல, அது நமக்கு தேவையே இல்லை. நீங்கள் நல்லா சம்பாதிங்க, நல்லா இருங்க, நல்லா ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. அது வந்து அதுக்கு பதிலாக மாறும். அதனால் அவள் இப்படி பேசிட்டான், அவள் அப்படி பேசிட்டான், அது நமக்கு தேவையே இல்லை. எல்லாமுக்கும் அவங்களுக்கு காலம் கண்டிப்பாக பதில் சொல்லும். தனுசுக்கு கோச்சாரத்தில் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும் சனி பகவான் இனி வரும் காலத்தில் சனி பகவானால் நிறைய சங்கடங்கள் தீரப்போகுது. எல்லாத்தையும் கெடுத்தாருன்னு ஒரு காலத்தில் அவர் திட்டிகிட்டு இருந்தோம். ஆனால் எல்லாத்தையும் அவர் தான் கொடுக்கவும் போகிறாரு. ஏன்னா மற்ற கிரகங்கள் பெருசாக சப்போர்ட்டே இல்லைங்க, உண்மை அதுதான். எந்த கிரகமும் சப்போர்ட் இல்லை. அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்தில் சனி பகவான் தனுசு ராசியை தாங்கி பிடிக்க தனியாளாக போராடுறாரு. அப்போது சனி பகவான் வந்து ஒரு ஊனமான ஒரு கோள் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள், அதே நேரத்தில் ஆதரவற்றோர், முதியவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாகிறது. கடந்த பதிவில் நான் சொல்லியிருந்தேன், இது மாதிரி அன்னதானம் கொடுங்க அப்படின்னு சொல்லி. எத்தனை பேர் அன்னதானம் கொடுக்குறீங்கன்னு தெரியல. அதுக்கு ஒரு நண்பர் பதில் சொல்லியிருந்தார், கையில் காசே இல்லை, நான் எப்படி அன்னதானம் கொடுப்பேன்னு சொல்லி கேட்டிருந்தார். ஸோ அதுக்கு என்ன பதில் சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி நீங்கள் ஒரு உதவிகள் வந்து சின்ன சின்னதாக நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக அவனுடைய அருள் அப்படிங்கிறது இன்னுமே அதிகமாக கிடைக்கும். 3, 6, 11 வரக்கூடிய சனி பகவானால் அசையா சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அல்லது அசையா சொத்துக்களை வைத்து நீங்கள் கடனுடனே வாங்கிக்கிறீங்க, அதுக்கு வட்டி கட்டிட்டு இருக்கிறீங்க, இல்லை வட்டி கட்ட முடியாமல் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த கடனையெல்லாம் கட்டி முடிக்கக்கூடிய காலமாக இருக்கும். புதிய மனிதனாக மாற சனி பகவான் உங்களுக்கு உதவி பண்ணுவார். புதிய மனிதனாக உங்களை வந்து உருவாக்குவார். புதிய மனிதனாக தனுசு ராசிக்காரர்களை ஜொலிக்க வைப்பார். இந்த சமுதாயத்தில் ஒரு கருங்கல் மாதிரி இருந்து எத்தனை அடிபட்டீங்க, இந்த காலமும் சரி இனி வரும் காலங்களும் சரி, கோயிலில் வைத்து வழிபடக்கூடிய அளவுக்கு ஒரு மதிப்புமிக்க மனிதராக ஒரு அற்புதமான சிலை மாதிரி உங்களை வடிவமைச்சுக்கிறாரு. இந்த படித்த பாடங்களை வந்து தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. இந்த 8 வருஷம் 10 வருஷம் படித்த பாடத்தை மறந்துடாதீங்க. எதனால் கெட்டோம், ஏன் கெட்டோம், எப்படியெல்லாம் பொருள் இழந்துச்சு, இது எல்லாமே மைண்டில் வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்தீங்க அப்படின்னா இன்னும் இது போல் எத்தனை சனி பெயர்ச்சி என்னென்ன கோள்கள் இருக்குதோ அத்தனை கோள்களும் திரண்டு வந்து உங்கள் முன்னாடி நின்னா கூட தனுசு ராசியை யாருனாலையும் அசைச்சிக்கவே முடியாது. ஸோ கடந்த கால அனுபவத்தை மறந்துடாதீங்க நண்பர்களே. தைரியமாக முயற்சி செய்யுங்க, தைரியமாக ஒவ்வொரு வேலையும் செய்யுங்க, தைரியமாக செய்யுங்க, தைரியமாக முயற்சி செய்யலாம். தைரியமாக ஒரு புது தொழில் தொடங்குறது, தைரியமாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதெல்லாமே தைரியமாக பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி அந்த தொழிலில் இருக்கிற அந்த நெளிவு சுழிவு எல்லாம் நீங்கள் கற்றுக்குங்க. இந்த பிஸ்னஸில் எப்படி சம்பாதிக்கலாம், இந்த பிஸ்னஸ் எப்படி கொண்டு போனால் லாபம் வரும், இந்த பிஸ்னஸுக்கு எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு. சில சிட்டிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி ஒரு 8 மணி வரைக்கும் வச்சுருப்பாங்க. அப்படியெல்லாம் இருக்காதீங்க. நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்களா, வியாபாரம் பண்ணுறீங்களா, எப்போவுமே 8 மணி 10 மணிக்கு கடை திறக்கிற பழக்கம் இருக்கா? நேரமாக படுங்க. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணி 8 மணிக்கு ஷார்ப்பாக கடை திறங்க. மினிமம் ஒரு 10 மணி நேரம் 12 மணி நேரமாவது கடையில் இருக்க பாருங்கள். ஏன்னா நம்ம ஒரு பக்கம் ஷிஃப்ட்டுக்கு வேலைக்கு போனால் 12 மணி நேரம் ஷிஃப்ட்டு வேலை செய்கிறோம் இல்லையா? ஸோ உங்கள் பிஸ்னஸில் அந்த கான்சன்ட்ரேஷன் கொண்டு வாங்க. நிச்சயமாக சூப்பராக ஜெயிக்கிறதுக்கு இனி வரும் காலங்கள் உங்களுக்கான காலமாக நிச்சயமாக இருக்கும். அப்படிங்கிறனால இதை மிஸ் பண்ணிடாதீங்க, யூஸ் பண்ணிங்க. நான் முதல்ல சொன்ன எதெல்லாம் செய்யக்கூடாது, எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இன்னொரு டைம் இருந்தால் பார்த்துட்டு அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். தைரியமாக இருங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது தனுசு ராசி நண்பர்களுக்கான ஒரு பொது பலன் தான். இந்த சனி வக்கர பெயர்ச்சியினுடைய பலன்கள் இன்னும் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை உங்களோட ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். தவறில்லை, அவசியம் என்றால் நீங்கள் அதை பார்த்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாக இருந்திருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக நான் நம்புகிறேன். நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வைத்தீஸ்வரா சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா எங்களுக்காக, எங்களை ஊக்குவிப்பதற்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.